Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வெங்காயம்தான். வெங்காயம் இல்லாத உணவு உண்டா? எந்த சமையல் எடுத்துக்கிட்டாலும் நம்ம வெங்காயம் சேர்ப்போம். பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும், பிரியாணியாக இருந்தாலும் வெங்காயம் இல்லாமல் நம்ம செய்யவே முடியாது. கிச்சனில் எந்த பொருள் இருக்கோ இல்லையோ நம்ம மொத்தமாக வாங்கி வைக்கிற பொருள் வெங்காயமாக தான் இருக்கும். வெங்காயம் இருந்தால் நம்ம அவசரத்துக்கு எதுனாலும் செஞ்சுக்கலாம். ஒரு நீ தண்ணி எடுத்து வெங்காயத்தை கடித்து சாப்பிட்டா கூட வயிறு நிறைஞ்சிரும். அதுவும் இந்த வெயில் நேரத்தில் ரொம்பவே சூடாக இருக்கும். வெங்காயத்தை அதிகமான உணவில் எடுத்துக்கிட்டனா உடல் சூடும் தணியும். அந்த வெங்காயத்தை பற்றி சின்ன சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெங்காயத்தோட தாயகம் எகிப்து நாடு. இதில் விட்டமின் சி, பி அதிகமாக உள்ளது. சில காலத்தில் தங்கத்துக்கு இப்போ எவ்வளோ ரேட்டு கூடுதோ அதே மாதிரி வெங்காயத்துக்கும் ரேட்டு கூடி இருந்துச்சு. உணவில் சுவையை கூட்டணும் அப்படின்னாலே கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்துச்சுன்னா சுவை நல்லாவே இருக்கும். ஏதாவது ஒரு காய்கறி கொஞ்சமாக இருக்கிற நேரத்தில் நிறைய வெங்காயத்தை போட்டு நிறையா பரிமாறுற அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். இறந்தவர்களோட உடலை பாதுகாக்கிறதுக்கு மம்மி அப்படிங்கிறதுக்கு வெங்காயம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த வெங்காயத்தை நமக்கு சமையலுக்கு எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ அதை உரித்து எடுக்கிறதுக்கு தான் பெரும் பாடுபட வேண்டியதாக இருக்கும். வெங்காயத்தை உரிக்கும் போது நம்மளை அறியாமலே கண்ணீர் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு குட்டி குட்டியாக கதைகள்லாம் சொல்லுவாங்க. தக்காளி இறந்ததுனால வெங்காயம் அழுதுச்சு, கத்திரிக்காய் அது ஃப்ரெண்டு போனதுனால சொல்லி. அப்படிலாம் இல்லை. வெங்காயத்தில் உரிக்கும் போது அதில் இருக்கிற சல்ஃபினிக் அமிலம் எளிதில் காற்றில் பரவிடும். அப்படி அது பரவி நம்ம கண்களை அடைச்சி கண் உறுத்த ஆரம்பித்து கண்ணீர் வடிய ஆரம்பிச்சிடும். வெங்காயத்தை மேலே உள்ள தலைப்பகுதியும் கீழே உள்ள காம்பு பகுதியும் கட் பண்ணிட்டா ஈஸியாக நம்ம உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி கண்ணீர் வடியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வெங்காயத்தை தண்ணியில் போட்டு எடுத்துட்டு உரிக்கும் போது அந்தளவுக்கு கண் எரிச்சல் இருக்காது. சீக்கிரமாகவும் நம்ம உரித்து முடிச்சிடலாம். வெங்காயத்தில் நிறையவே சத்து இருக்குது. நம்ம அதை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிறத விட அதில் இருக்கிற சத்துக்காண்டி நம்ம உரித்து சாப்பிட்றது தான் நல்லது. வெங்காய உற்பத்தியில் இப்போ முதலிடத்தில் இருக்கிறதே இந்தியா தான். எவ்வளோ வெங்காயம் நம்ம உரிக்க போகிறோமோ அந்த வெங்காயத்தை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து உரித்தாலும் கண்ணில் அந்தளவுக்கு கண்ணீர் வடியாது. வெங்காயத்தை உரிச்சிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு எல்லா வெங்காயத்தையும் போட்டு வச்சுட்டு கட் பண்ணும் போதும் கண்ணில் தண்ணீர் வடியாது. நம்ம வெங்காயம் வெட்ட கட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிற கத்தியில் கொஞ்சமாக எண்ணெயை தடவி விட்டுட்டு நம்ம வெங்காயம் உரித்து கட் பண்ணாலும் கண்ணீர் வராது. ஆனால் எண்ணெய் தடவி இருக்கும், கவனமாக நம்ம கத்தியை வச்சு வெங்காயத்தை உரிக்கணும். இந்த டிப்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி வெங்காயம் உரிச்சோன்னா கண்ணில் கண்ணீரே வராது. சமையல் அறையில் நம்ம அழுகாமலேயே வேலை செஞ்சுட்டு வெளியில் வந்துடலாம்.
கண் எரிச்சலுக்காண்டியே நிறைய பேர் வெங்காயம் சமையலில் அதிகமாக சேர்க்குறதே கிடையாது. ஈஸியாக சமைச்சிட்டு வரணும்னு சொல்லி நம்மளுக்கு ஹெல்த்தே இல்லாத உணவாக ஆயிரும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.